ரெங்கா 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 என்ற கரகோஷத்தினுடனே இதோ நம்பெருமாள் ரங்கநாதன் நம்பெருமாள் அழகிய மணவாளன் இதோ பரமபத வாசலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இசை வாத்தியங்கள் முழங்கியவர்கள் முன்னே வந்து கொண்டிருக்க இதோ ரங்கநாதன் மிக அற்புதமாக சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். இதோ பரமபத வாசல் நெருங்கி விட்டாயிற்று. வைகுண்டத்திற்கு செல்லும் இந்த ஜீவாத்மாவுக்கு இதுதான் வைகுண்டத்திற்கு வழி என்று காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறான் நம்பெருமாள். நம்பெருமாள் மணல் விழியில் எழுந்தருள்வதற்கு முன்னர் நம்பெருமா நம்மாழ்வார் திருமங்கையாழ்வார் உடைய உடையவர் ஆகியோர் பெருமாளை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறார்கள். இதோ வந்து கொண்டிருக்கிறான் அரங்கநாதன். கவரி பின்னால் வீச அனைவருக்கும் முன் தங்கக்குடை தங்கக்குடை ஜொலிக்க அவர் வந்து கொண்டிருக்கிறார் நம்பெருமாள். வந்துட்டு வந்துட்டார். இதோ பரமபத வாசலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் நம்பெருமாள். ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞானம் ஏழும் உண்டான் அரங்கத்து அனவனியான் கோலமாமணி ஆரமும் முத்து தாமமும் முடிவில்லாதோர் எழில் நீலமேனி ஐயோ நிலை கொண்டது எஞ்சினியே நெஞ்சினியே இந்த திருப்பாணாழ்வார் சாதித்தது போல மிக அற்புதமான அழகான ஒரு திருக்கோலத்துடன் இதோ பரமபத வாசலை ஒரு ஜீவாத்மாவிற்காக இங்கே நம்மாழ்வார் மூலமாக நமக்கு காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்பெருமாள். இதோ பரமபத வாசல் அருகே வந்து விட்டார். இதோ பரமபத வாசலை இதோ கடக்கப் போகிறார். இந்த ஜீவாத்மாவுக்காக இந்த அவனுடைய அடியார்களுக்காக காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நாடகமே ஏகாதசி திரு அத்தியன உற்சவம் என்று சொல்லக்கூடிய இந்த ஏகாதசி. வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமதிடம் புகு என்று வைகுந்த தமரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. வைகுந்தம் புகுதலும் இதோ நம்பெருமாள் வைகுந்தம் இதோ என்று நமக்கு காட்டிக் கொடுத்து கொண்டு இந்த பரமபத வாசலை கடக்க போகிறார். வைகுந்தம் புகுவதலும் வாசலில் வானவர் எதிரே காத்து கொண்டிருக்கிறார்களாம் தேவர்கள் அனைவரும். வைகுந்தன் தமர் எமர் எமதிடம் புகு என்று வைகுந்தத்து அமரும் முனிவரும் வியந்தனர். ஆச்சரியத்தோடு இதோ நம் கண்கள் எல்லாம் இதோ காத்து கொண்டிருக்கின்றன. அரங்கனின் மீது பணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்கள் எல்லாம் இந்த பரமபத வாசலை இதோ நெருங்கி கொண்டிருந்த ரங்கநாதன் நம்பெருமாள் இதோ பரமபத வாசலை தாண்டி விட்டார். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. வைகுந்தம்.
ஆயிரங்கால் மண்டபத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். ஆயிரங்கால் மண்டபம் சந்திர புஷ்கரணியை தாண்டி வந்து கொண்டிருக்கிறார். ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்து அருள் பாலிப்பதற்காக ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமாமணி மண்டபம் என்று சொல்லுவோமே, அந்த திருமாமணி மண்டபம் வைகுண்டத்திலே இருப்பது போலே இங்கேயும் அந்த திருமாமணி மண்டபம் ஆயிரங்கால் மண்டபத்தில் நடோ நாயகமாக இருக்கிறார். இதோ நடையழகு போட்டுக்கொண்டு மிக வேகமாக பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறார் நம்பெருமாள். அந்த சாத்தார வைஷ்ணவி அவர்களும் இதோ பின்னே நம்பெருமாள் வந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீபாதம் தாங்கிகள் அவர் அழகிய நம்பெருமாளை மிக அற்புதமாக தாங்கிக் கொண்டு வேகமாக நடைபோட்டுக் கொண்டு இந்த வியாக்கரகதியும் சிம்மகதியும் ரங்கனுக்கே நடை அழகு, நான்கு விதமான நடை போட்டுக் கொண்டு வருவாராம். சிம்ம நடை, வியாக்கர நடை, கஜ நடை, சர்ப்ப நடை என்று சொல்லக்கூடிய நான்கு விதமான நடை இங்கே நம்பெருமாள் நமக்கு காட்சி தருகிறார். இங்கே பத்தி உலாத்துவார். இப்போ எவ்வளவு அழகாக மிக அற்புதமாக இதோ நம்பெருமாள் நமக்காக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். நம் அனைவரது இல்லத்திலும் அனைவர் இல்லத்திலிருந்து நாம் இதோ சேவித்துக் கொண்டிருக்கிறோம். கோவிந்தா ரங்கநாதா ரங்கா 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 என்ற கரகோஷம் ஏற்பட இதோ வந்துவிட்டான், இதோ அரங்கன் வந்துவிட்டான். இங்கே ஆயிரங்கால் மண்டபத்தை நோக்கி அரங்கன் வந்துவிட்டான். இதோ ஆயிரங்கால் மண்டபத்திற்கு அவன் செல்ல தயாராகி கொண்டிருக்கிறான்.
ரெங்கா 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 ரெங்கா. பின்னல் ஜடையிலே அவன் அந்த செண்பக மாலையை சூட்டுக் கொண்டிருக்கிறான். ரத்னாங்கி தரித்துக் கொண்டு ரத்தின கொண்டை பளபளக்க தங்க கொடை பின்னால் ஜொலிக்க அவர் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார். பக்தர்கள் எல்லாம் நம்பெருமாள் காட்டிய வழியிலே அந்த வைகுண்ட வாசலிலே மிதித்து கொண்டு அந்த தங்க பள்ளிகளை சேவித்துக் கொண்டும் அரங்கனின் நாமத்தையும் கோவிந்தா கோவிந்தா ரங்கா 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 நாராயணா நாராயணா என்று கரகோஷம் எழுப்பிக் கொண்டு ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்பெருமாள் இதோ நமக்காக ஆயிரங்கால் மண்டபத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார். அங்கே ஆயிரங்கால் மண்டபத்திலே பத்தி உலாத்தல் நடக்கும். இந்த பத்தி உலாத்தலுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அடியனுக்கு, அதாவது அழகிய பெருமாளுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் கிடைக்க மாட்டானா என்று அங்கு பத்தி உலாத்துவாராம். அந்த நிகழ்வை இப்பொழுது அற்புதமாக அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை நோக்கி கொண்டு போயிட்டு கொண்டிருக்கிறார்.
பிரபானே வெள்ளி மரம் ரெண்டுக்கு போயிருங்க. பிரபானே, பிரபானே கேக்குதா?
இதோ ரங்கநாதர் தயாராகி கொண்டிருக்கிறார். ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து திருமாமணி மண்டபம், அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய திருமாமணி மண்டபத்திற்கு எழுவதற்காக இங்கே படியேற்றம் கண்டருள்வார். இதற்காக சென்று கொண்டிருக்கிறார் நம்பெருமாள். இந்த படியேற்றம் காண்பது மிக அற்புதமாக இருக்கும். காண கண்கோடி வேண்டும் அந்த படியேற்றத்தை நாம் சேவிப்பதற்கு.
இல்ல இல்ல, ரெஃப்ரெஷ் பண்ண சொல்லிட்டேன்.
கலையாத கஸ்தூரி திலகமும் அபய ஹஸ்தமும் நான் இருக்கேன் கவலைப்படாதே என்று சொல்வது போல இதோ மாலைகள் திருவாபரணங்கள் சூடிக்கொண்டும் அந்த செங்கோல் நமக்கு இதோ காட்சியளிக்கிறது மிக அற்புதமாக. ராஜாதி ராஜன் ரெங்க ராஜன், அதனால் செங்கோல் ஏந்திய ராஜன் இவன்.
நீங்க வயர்லெஸ் போட்டு இதுல போட்டுருங்க. இந்த நாலுகால் மண்டபம் போடுங்க.
உள்ள நு- நம்ம கண்ட்ரோல் கண்ட்ரோல் ரூம் விட்டு வெளியே வந்தோன்னு ஒன்று இருக்குல்ல,
பிரபாண்ணே கேக்குதா?
இதோ நம்பெருமாள் இதோ அழகாக அற்புதமாக இங்கே ஆயிரங்கால் மண்டபத்திற்கு போகும் வழியில் மணல் வெளியில் அங்கே பக்தர்களுக்காக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அது ஓகே.
மணல் வெளியில் அற்புதமான சேவை.
நம்ம ரெண்டாவது மணல் வெளிக்கு நம்ம கன்சோலுக்குள்ள நுழையிற படிக்க இது இருக்குல்ல, இப்போ வாசல், அதில் ரைட் சைடு ஒரு மண்டபம் நாலு கால் இருக்குல்ல, அதில் போய் ஒயர்லெஸ் மாட்டிட்டு கேமரா வச்சுக்கோங்க. ஒயர்லெஸ்ஸாக படிக்கட்டு இருக்குல்ல, படி ஏத்தம், அங்கேருந்து சோர்ஸ் போட்டுக்க சொல்லுங்க. ஓகேவா? ஆ, படி ஏத்தத்துல போடுங்க, ஒயர்லெஸில் போடணும்.
இதோ ரங்கன் பக்தர் வெள்ள பக்தர்களின் வெள்ளத்தில் நடுவில் இதோ அரங்கன் அனைவருக்கும் அற்புதமான ஒரு சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான்.
பிரபாண்ணா ரெண்டுல போக சொல்லி, யார் ரெண்டுல போக சொல்லிட்டீங்களா? மணல்வெளிக்கு பிரகாசும் ஒண்ணுல இருக்காப்புல. சாரி, ஆப்போசிட்டுக்கு போகணும். பிரகாஷ் ஒரு இதுல இருக்காப்புல. பிரபாண்ண போனாரா மணியண்ண போக பிரபண்ணே போயிட்டீங்களா?
பிரபு தானே போக சொன்னேன்.
பிரபண்ணே கேக்குதா?
பிரகாஷ் பிரபு இங்கே கோதண்டராமன் போட்டாப்ல.
போட்டு அவர் தான் போட்டிருக்காரு போல.
மணி என்ன
இதோ பக்தர்கள் வெள்ளத்தின் நடுவே பக்தி உலாத்திக் கொண்டிருக்கிறார் நம்பெருமாள்.
இல்லைன்னா அது ரெண்டாவது நாலு கால் இருக்குல்ல, அங்கே யாரும்
நம்பெருமாளுக்கும் அவருடைய முகத்திலே ஒரு பொலிவு. எதற்காக என்றால், இதோ என்னுடைய பக்தர்கள் இத்துணை பேருக்கும் அடியேன் பக்தர்கள் அத்துணை பேரும் இங்கே நான் அரங்கனுக்காக காத்து கொண்டிருப்பதை காண அவன் பக்தவத்சலன் அல்லவா, பரிபூர்ண கருணா கடாட்சன், சர்வ ரட்சகன். அவன் எல்லோரையும் ரட்சிப்பதற்காகவே பக்தர்களுக்காகவே இருக்கக்கூடிய அடியாருக்கு அடியேன் என்று சொல்லப்படுவதாக இங்கே பாகவதத்துவத்தையும் பாரதந்திரத்தையும் காட்டக்கூடியவனாக அவன் சுதந்திரன் இருந்தாலும் பக்தர்களுக்கு அவன் காட்டும் எளிமையானவன். சௌலபியம் சௌந்தரியம் அனைத்தும் சௌசீல்யம் அனைத்தும் நம் பெருமாளிடத்திலே உண்டு. எளிமை, நீர்மை. பகவானுக்கு ஆறு விதமான குணங்கள் உண்டாம். வாத்சல்யம், சௌலபியம், சௌசீல்யம் இப்படியாக சொல்லிக்கொண்டே போனால் அசங்கேய கல்யாண குணகவ் என்று உடையவர் சொல்கிறார். அதாவது பெம்பெருமானுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அழகிய கல்யாண குணங்களை சொல்லணும் என்றால் அதை கணக்கிலே இட முடியாது. இதோ நமக்கு இந்த கருணா மூர்த்தியாக, கருணா விலோலனாக, காவேரி தீரே கருணா விலோலே என்று சொல்லக்கூடியதாக இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அரங்கன் பக்தர்கள் வெள்ளத்தின் நடுவிலே இதோ அவன் நமக்காக அருள் பாலிப்பதற்காக இந்த ஜீவாத்மா எவ்வாறு வைகுந்தம் புக வேண்டும் என்பதை காட்டிக் கொடுப்பதற்காக இந்த ஆயிரங்கால் மண்டபத்திற்கு, திருமாமண்டபத்திற்கு போவதற்காக அவர் தயாராகி கொண்டிருக்கிறார். இதோ அழகிய திருவடிகள், இந்த திருவடிகளுக்குத்தானே பாதுகா சகஸ்ரம் இயற்றப்பட்டது ஸ்ரீ வேதாந்த தேசிகரால். அழகிய அந்த நூப்புறங்கள் அணிந்த சலங்கிகள் அணிந்த அந்த திருவடி, இதோ மார்பிலே அந்த ரத்னாங்கி கல்கள் ஜொலிக்கின்றன. அவர் முகமும் இங்கே நமக்காக புன்முறுவல் காட்டிக் கொண்டிருக்கிறது. பக்தர்களை கண்ட சந்தோஷம் அவனிடத்திலே, அவனை கண்ட சந்தோஷம் நம்மிடத்திலே.
இல்லைன்னா பழனியாவது போக சொல்லவா?